ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி தேங்காய் சட்னி செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டோட இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்டான தேங்காய் சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங்.